விவேகமானவர்கள், வீரமானவர்கள், சொன்ன சொல்லை தவறாமல் பயன்படுத்துபவர்கள், மன சங்கடங்களுக்கு எப்பயுமே பஞ்சம் இல்லாம மனசை சங்கடத்தோடயே வச்சுப்பவர்கள். ஏன்னா ஏதாவது ஒண்ணு இன்னொருத்தவங்களை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கும் போது அப்புறம் சங்கடத்துக்கு எங்க குறைச்ச? புரியுதா நான் சொல்றது? சங்கடத்துக்கு எங்க குறைச்ச? யாரையாவது பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தா இருந்தாலும் அவ்வப்போது புன்னகையோடு வாழ்க்கையை நடத்துபவர்கள். இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். யாரை சொல்றீங்க? நம்ம சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தான். இந்த தராசு எப்படி நிக்குதோ அதே மாதிரி சமமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சுவாதி ஒரு சொல்லு தாங்க முடியாது, ஒரே ஒரு சொல்லு. ஆனா அதே நேரத்துல நமக்கு சப்போர்ட்டா பேசுறாங்களோ இல்லையோ, அன்பா பேசுனாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சரண்டர். நிறைய விஷயத்தை உண்மை உண்மை உண்மைன்னு நம்பி நம்பியே ஏமாறக்கூடியவர்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்கள். யாராவது ஒருத்தவங்களாவது நமக்கு உண்மையா இருக்க மாட்டாங்களான்னு ஒரு கட்டத்துல ரொம்ப யோசிக்கவே ஆரம்பிச்சிருவீங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்த அன்பு சகோதர சகோதரிகள், நிஜமாக சொல்றேன், உங்களால் வாழக்கூடியவர்கள் அதிகம். மற்றவங்களுக்காக மற்றவங்களை பத்தி அதிகமாக நினைக்கக்கூடியவர்கள் நீங்க. உங்களால் வாழக்கூடியவர்கள் அதிகம். இன்னொன்னு, மற்றவங்களுக்கு ஓய்வறியாம நீங்க உழைத்து அவங்களை செல்வாக்கோட செல்வந்தர்களாக ஆக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்லுவோம், நிறைய பேருடைய விசேஷங்கள் செய்திகள் எல்லாத்தையும் நீங்க தலையெடுத்து அதனால அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உண்மை உண்மை உண்மை. இவ்வளவு ஒரு ஆளுமை திறன் கொண்ட சுவாதி நட்சத்திரம் நெருக்கடி நேரங்கள்ல நல்ல உதவி செய்யக்கூடியவர்கள். மற்றவங்களை பத்தி நான் அது யாரு என்னெல்லாம் தேவையில்லை, ஒருத்தவங்க விழுந்துட்டான் கஷ்டப்படுறான் அப்படின்னா அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், அவன் நம்மளை திட்டி இருந்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணத்தோடு உதவி செய்து அப்புறமா அவனையும் சொல்லுவாங்க இல்லைங்களா. அதாவது வள்ளுவ பெருந்தகை அழகாக ஒண்ணு சொல்லிருக்கிறார், நம்ம யாராவது நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்னா அவங்களுக்கு இஷ்டப்படி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அதை விட அவங்களுக்கு கடினமான தண்டனை எதுவுமே கிடையாது. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இதுதான் துலாம், இதுதான் சுவாதி. எங்கெங்க இந்த குணம் யாருகிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட தானே இருக்கு. அது என் சகோதர சகோதரிகள் நண்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குணம் இருக்கிறதுனால தாங்க உங்களுக்கு ப பதவி உயர்வுகள், பணி நிமித்தங்களாக இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகள் அகல்றது, மற்றவங்க உங்களை அதாவது மேல் அதிகாரிகளே உங்களை பார்த்து சரிங்க, மற்றவங்களுக்கெல்லாம் எது சொன்னாலும் செய்வாங்க, நீ உங்களுக்கு சொன்னா சரின்னுவாங்க. ஏன்னா உங்களை மாதிரி ஒரு திறமைசாலியை எந்த நிர்வாகமும் விடாது, எந்த நிர்வாகமும் விடாது. இதுதான் சுவாதி நட்சத்திரத்திற்கான கர்வம். இப்படி சொல்லுவோமா? அதான் உண்மை. ஆனா கர்வமே கிடையாது, கர்வமே கிடையாது. எல்லாத்தையும் நம்பக்கூடியவர்கள்.
ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வெகுஜன மக்களை கவரக்கூடியவர்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வாயு பகவான் தான் உங்களுக்கு தேவதை, வாயு பகவான். அதனால நீங்க அவசியமா உங்களுடைய லைஃப்ல திருவண்ணாமலை தரிசனம் பண்ணணும், வாயு லிங்க தரிசனம் பண்ணணும். வாயு லிங்கம் தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்க. அது மாதிரி உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் வராம பார்த்துங்க. காத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாமிட் அதிகமா வர வாய்ப்பு உண்டு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில விஷயம் பிடிக்காது. எங்கெல்லாம் காத்து பிரச்சனை உங்களுக்கு என்ன ஆகும்னா, நல்ல காத்து, அதாவது சென்ட் அடிப்பான் சில பேர். சென்ட் அடிக்கிறது கூட உங்களுக்கு பிடிக்காம போயிடும். அந்த சென்ட் கூட உங்களுக்கு பிடிச்ச பர்ஃபியூமா நீங்க யூஸ் பண்ணணும், இல்லைன்னா அது உங்களுக்கு பிடிக்காது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இவ்வளவு ஒரு நுணுக்கமா உள்ள போகும். அப்ப மற்றவங்கள்ட்ட பழகும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாம் ஆப்டா பழக மாட்டாங்க. அவங்கள உங்களுக்கு ஆப்டா கொண்டு வருவீங்க பாருங்க, அங்கதான் உங்க சாமர்த்தியம். ஆஹ் அங்கதான் உங்க சாமர்த்தியம். நீங்க அங்க நின்றுடுவீங்கல்ல, ஜெயிச்சிடுறீங்கல்ல. அதே மாதிரி இயற்கை ரசிக்கக்கூடியவர்கள், இளமையான அழகான பாட்டுகளை இசைக்கக்கூடியவர்கள், பாடக்கூடியவர்கள். சில பேர் பாத்ரூம் சிங்கர்லாம் இங்க இருப்பீங்க. கிச்சன் சிங்கர், பாத்ரூம் சிங்கர் கன்ஃபார்மா, அதுல மாற்றமே இல்லை. மனசுக்கு நிம்மதியா இருக்கும்போது பாட்டு கேட்கறது, பாட்டு பாடுறது. ஒரு ரசனை மிகுந்தவர்கள். ஆனா வெளியில பாக்குறவங்களுக்கு ரசனையே இல்லாதவங்க மாதிரி தெரியும். ஏன்னா அவங்க வந்து வேற மாதிரி, நீங்க வேற மாதிரி. இப்படி இந்த ஸ்வாதி நட்சத்திரம் உங்க தெய்வமாக நீங்க நரசிம்மமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. லட்சுமி நரசிம்மர், நரசிம்மமூர்த்தி, நரசிம்மர் நீங்க வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு யோகம் ஏற்படும். நரசிம்ம மந்திரத்தை சொல்லிட்டே இருங்க, ஜபம் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமையில நீங்க வந்து நரசிம்மர் வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை நீங்க செஞ்சு பாருங்களேன், மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இரக்க குணம், ஈகை குணம் உள்ளவர்கள். தப்பு ஆனா பட்டுதுன்னா டப்புன்னு சொல்லிடுவீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. இது தப்பு, இந்த கெட்டவனோட சேராதுன்னு சொல்லிடுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களாக இருந்தா என்ன வயசா இருந்தாலும் தாய்மை உணர்வோடயே இருந்துகிட்டு இருப்பீங்க. சின்ன குழந்தை தானே, தாய்மைனா என்னன்னு தெரிய போகுதுன்னு நினைக்க கூடாது. சின்ன குழந்தைக்கும் தாய் உள்ள இருக்கும். பாட்டியம்மா பாட்டியம்மா ரொம்ப வயசானமா இருப்பாங்க. ஸ்வாதி நட்சத்திரம் அந்த தாய் உள்ள மாறவே மாறாது. எப்படி மாறும்? எல்லா பிள்ளைகளும் என் பிள்ளை, எல்லாருக்கும் கொடு, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். என் அண்ணன் பிள்ளையும் நல்லா இருக்கணும், தம்பி பிள்ளையும் நல்லா இருக்கணும், தங்கச்சி பிள்ளையும் நல்லா இருக்கணும். ஆனா அவங்க எல்லாம் திரும்பி பார்க்கறாங்களே இல்லையா, நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த நல்லா இருக்கணுங்கிற வார்த்தை இங்கேருந்தான் உருவானதோ என்னமோ தெரியல. உறவுகளுக்கு செய்யணுங்கிற வார்த்தை இங்கேருந்தான் உருவானதோ தெரியல.
அந்த அளவுக்கு சுவாதி ஒரு வலிமையான நட்சத்திரம், உறவுகளை நேசிக்கக்கூடிய நட்சத்திரம். ஆனா உறவுக்காரவங்கெல்லாம் புரிஞ்சுப்பாங்களான்னு தெரியாது, அதுதான் முக்கியம். உறவுக்காரவங்கெல்லாம் நம்மள விலக்கியே பார்ப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கும் நமக்கும் ஒரு கேப் இருக்கும், ஸ்மாலா, ஆ அது பிக் ஆகாது. எஸ் எஸ் அதாவது அந்த கேப் என்னைக்குமே பெருசாகாது, நம்ம அதை சமாளிச்சிருவோமே. அதாவது ஒரு நல்ல கோட்பாடு சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டு. என்ன தெரியுமா? நம்மளை விட்டு யாரும் விலகிடக்கூடாது. அவங்க தப்பே பண்ணாலும் பரவாயில்ல, மன்னிச்சிருவோம், விட்டு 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 விட்டு. இந்த கோட்பாடு தான் உங்களை உயர்த்துது. இந்த கோட்பாடு தான் உங்களை உயர்த்துது. இந்த எண்ணம் யாருக்கிட்டையுமே இல்லை. அதுதான் பெரிய விஷயம். அதனாலதான் உங்க லைஃப்ல எல்லாமே கடினமான நேரங்கள்ல நிறைய பேருக்கு உதவி பண்றீங்க. நம்ம இறங்கிடுவோம், கீழே போயிடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க உயர்ந்து வரீங்க. இன்னும் சொல்ல போனா சுவாதி நட்சத்திரம் ஒரு வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க வீடு உயரும், நிலை உயரும். எவ்வளவு நிலை உயர்ந்தாலும் தடுமாற்றம் இல்லாமல் உயர்வார்கள். இதுதான் சுவாதி நட்சத்திரம். எவ்வளவு நிலை உயர்ந்தாலும் தடுமாற்றம் இல்லாமல் உயரக்கூடியவர்கள் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். உங்களுக்கு ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னா ராகு பகவான். உங்களுடைய கிரகம் ராகு பகவான். நீங்க தேவகணம் கொண்டவர்கள், அதனால ராகு பகவான் உங்க லைஃப்ல மிகப்பெரிய லைஃப் கொடுப்பார். இந்த ராகுவை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் துர்க்கை வழிபாடு அவசியம் பண்ணணும். கார்த்தியாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரஜோதயாத். துர்க்கை வழிபாடு. திருநாகேஸ்வரத்துல ராகு பகவான ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யறது அவசியமா வைங்க. ஏதாவது ஒரு தடவையாவது போயிட்டு வந்துரு. திருநாகேஸ்வரத்துல போய் பாலாபிஷேகம் பாருங்க. ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் பாருங்க. திருப்பாம்புரம்னு சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையில நாலரை ஆறு ராகு காலத்துல போய் ராகு கேது அங்க சேர்ந்து இருப்பாங்க. அவளை போய் பாருங்க. யாரு? சுவாதி நட்சத்திரக்காரர். ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்துல பேரையூர் அப்படிங்கிற ஊருக்கு அவசியமா போங்க. அந்த ஊருக்கு உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படும். அந்த ஊர் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த சுவாமி நாகர், அந்த ஈஸ்வரனுக்கும் உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படும். ஏதோ ஒரு பெரிய பலம் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்துல பிரகதாம்பாள் ஆலயம்னு சொல்லுவாங்க. பிரகதாம்பாள் ஆலயம், அந்த ஆலயத்துக்கு ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்க நினைக்கிற காரியம் சக்சஸ் ஆகும். நீங்க நினைக்கிற காரியம் சக்சஸ் கண்டிப்பாக. இது அவசியமா பண்ணுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அவசியமா அதே மாதிரி துர்க்கை வழிபாடு அவசியம் பண்ணணும். துர்க்கை பட்டீஸ்வரம், துர்க்கை கும்பகோணத்துக்கும் பக்கத்துல பட்டீஸ்வரம், அந்த துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. அது மாதிரி தருமபுரம், தரும யாதினம்னு சொல்லுவாங்க, தருமபுரம், அங்கே துர்க்கை இருக்காங்க, அந்த துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. கதிராமங்கலம், அந்த ஊர்ல இருக்கிற துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். அது மாதிரி காளி வழிபாடு, ஒரு சின்னதா காளி தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. மதுரை காளியா இருக்கட்டும், வெக்காளியா இருக்கட்டும், உங்களுக்கு உண்மையிலேயே உங்களை கண்டா மத்தவங்க பயப்படுவாங்க, இயற்கையாகவே பயப்படுவாங்க. நம்பிடுங்களா? உங்க வீட்டுல வீட்டுக்காரம்மா சுவாதி நட்சத்திரம்னு வச்சுங்களேன், வீட்டுக்கார ஐயா அப்படியே உண்மையிலேயே அரளுவார். அதுமாதிரி வீட்டுக்கார ஐயா வந்து சுவாதி நட்சத்திரம் வச்சுங்களேன், வீட்டுக்காரம்மா அலறுவாங்க. லவ் எல்லாம் இருக்கும், லவ் எல்லாம் பயங்கர லவ்வா இருக்கும், ரெண்டு பேருக்குள்ள நல்ல அன்னோன்யம், ரொம்ப சந்தோஷம், திருப்தி எல்லாமே இருக்கும். பயம் இருக்கும், இந்த அம்மா ஏதாவது சொல்லிட போறாங்கப்பா, வேணாம்ப்பா வேணாம்ப்பா. இந்த பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா எல்லா வாத்தியாருக்கும் பயப்படுறாங்களோ இல்லையோ பசங்க, நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். சயின்ஸ் வாத்தியாரு, தமிழ் வாத்தியாரு, இங்கிலீஷ் வாத்தியாரு, எந்த வாத்தியாருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ பிடி வாத்தியாருக்கு பயப்படுவாங்க. ஏன்? கையில கம்பு வச்சிருப்பாரு, வெட்டி உரு அட்டி தான் அடிப்பார். பார்த்துருக்கீங்களா? இப்பெல்லாம் அடிக்கிறாங்களான்னு தெரியல, நான் படிக்கல இல்லை இப்போ, நான் படித்த காலத்தில் நடந்தது, நான் படித்த பார்க்கிற இடங்கள் நடந்தது. பிடி வாத்தியார் என்ன, அவங்க நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா, ஈஸி விளையாட்டு வாத்தியார் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நம்ம விளையாண்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப நேர்த்தியா அவங்க தான் நம்மளை வழி நடத்துவாங்க. பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்து படிக்கிறது பெருசு இல்லை, நம்மள உடல் நலங்களையும் அந்த மனசு, உடல் நலம் சரியா இருந்தாதான் மனசு சரியா இருக்கும், மனசு சரியா இருந்தாதான் இந்த மூளை கரெக்டா படிப்புல போய் செலுத்தப்படும். இதுக்கு ரொம்ப உத்வேகம் கொடுக்கிறவர் இந்த உடல் பயிற்சி ஆசிரியர் தான், இந்த பிடி வாத்தியார் தான். பார்த்திருக்கீங்களா? இதுதான் உண்மை. அதுதான் இந்த சுவாதி நட்சத்திரம் எப்படின்னா மற்றவர்களை அதே மாதிரி தான் வச்சிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிடி வாத்தியார் தான் சுவாதி நட்சத்திரக்காரர்கள். விளையாட்டா இருப்பாங்க, ஆனா விவரமா பேசுவாங்க. இந்த விவரமான அந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு துர்க்கை காளி அனுக்கிரகம் பரிபூர்ணமா உண்டு, பவர் உண்டு. அந்த பவர் என்னைக்குமே சக்சஸ் ஆகும், ஒரு குறையும் வராதுங்க. சில ஆளுமை விஷயங்கள்ல நீங்க ரெகக்னைசேஷன் கிடைக்கலன்னு வருத்தம் இருக்கும். நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே, நமக்கு இவ்வளவு திறமை இருக்கே, கடவுள் ஏன் நம்மளை இந்த இடத்துல இறக்கி வச்சுட்டாரு, நம்மள இன்னும் கொஞ்சம் ஏற்றி வச்சிருக்கலாமே, நம்மெல்லாம் வேற இடத்துல இருந்தா எங்கேயும் இருப்போமே அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க மட்டும் நினைக்கல, உங்க பக்கத்துல இருக்கிறவங்களும் நினைப்பாங்க, இவங்களுக்கு இவ்வளவு திறமை இருந்து இங்க வச்சிருக்கான ஆண்டவன், இவங்க எங்கேயாவது வேற இடத்துல வச்சிருக்கலாமே அப்படி. ஏன்னா இந்த திறமை இருந்து அது வெளிப்படுத்த முடியாத கண்டிஷன்ல அந்த சுவாதி இருக்கும். இதுதான் சுவாதி. அவசியமா அந்த திறமை வெளியில வரணும் அப்படின்னா துர்க்கை வழிபாடு அவசியம் பண்ணு. ரொம்ப சிம்பிளா நான் சொல்லித்தரேன், ஒன்னும் பெரிய கஷ்டமா கடினமான பரிகாரங்களே சொல்ல மாட்டேன்.
துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு. செவ்வாய்க்கிழமை காளிக்கு ஒரு நெய் விளக்கு, ரொம்ப சிம்பிள். குங்கும அர்ச்சனை. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல மேக்சிமம் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தை துர்க்கைக்கு அர்ப்பணிங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் கூட வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டா, வெள்ளிக்கிழமைனா காலையில நம்ம சாப்பிடாம நம்ம ஒரு விரதமா இருந்து அம்பாளை பார்த்துடலாம். ஞாயிற்றுக்கிழமைனா மத்தியானம் ஒரு ஃபுல் கட்டு கட்டிடுவோம். அப்புறமா திரும்பி சாயந்தரம் குளிச்சுட்டு எல்லாம் போய் சாமி கும்பிடும்போது அவ்வளோ ஒரு திருப்தி இருக்காது. பிரச்சனையே நம்ம சொல்றோம் கடவுள்கிட்டனாலும் நம்ம கொஞ்சம் திருப்தியா சொல்லணும் இல்லையா? அதானே உண்டு இல்லையா? இல்லைன்னா அது வந்து சரி வராது. அப்ப நம்ம மனம் ரொம்ப திருப்தியா இருக்கணும், உடல் திருப்தியா இருக்கணும். அப்பதான் நம்ம சொல்ற மெசேஜ் கரெக்டா போய் கடவுள்கிட்ட போய் சேரும். அதனால அவசியமா வெள்ளிக்கிழமை ராகு காலத்தை சூஸ் பண்ணுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் துர்க்கை வழிபாடு செய்யுங்க, நாகநாதர் வழிபாடு பண்ணுங்க. நாகநாத சுவாமின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா வாழ்க்கையில செல்வாக்கு சொல்வாக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு ஏணியாக இருக்கக்கூடியவர்கள், பல பேருடைய வாழ்க்கையை ஏற்றி கொடுப்பவர்கள். தெய்வ பலத்தால குறையில்லாத செல்வத்தை இறைவன் நிச்சயமாக இந்த சுவாதிக்கு கொடுப்பார், கொடுப்பார், கொடுப்பார். எந்த குறையும் வராது. உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் விபத்துகள் இல்லாம பார்த்துக்கணும். அடிக்கடி ஏதாவது பெயின் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. சின்னதா உடல் நலங்கள்ல பாதிப்புகள் அவ்வப்போது ஏற்படும். உங்களை ரொம்ப கவனிச்சுக்கிங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது அவசியமா நீங்க கவனமா போகணும். அது மாதிரி பாத்தீங்கன்னா மனநிலை அவ்வப்போது மாறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப டெம்பர் ஆயிடாதீங்க. Please leave it. நிறைய விஷயத்தை லீவ் it பண்ணுங்க. தேவையில்லாததெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து எல்லார்ட்டையும் நம்ம நல்ல பேர் எடுத்துடலான்றலாம் முடிவு எடுக்காதீங்க. அதெல்லாம் வேண்டாம். நல்ல பேர்லாம் எல்லாரும் ஈஸியா கொடுத்துட மாட்டாங்க. நீங்க நல்லதுதான் செய்றீங்க, அவனுக்கு பிடிக்காதது செஞ்சா அதே மாதிரி எப்படி நல்ல பேர் கொடுப்பான்? இப்படி புரியணும். நம்ம புரிஞ்சுக்கிற செய்தி தான் ரொம்ப முக்கியம். அதனால கூட்டு பிரார்த்தனைகள் செய்யுங்க. குடும்பத்தை வந்து பிரிக்கணும்னு நினைக்கவே உங்களுக்கு என்ன வரவே வராது. மற்றவங்களாம் கூட குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைப்பாங்க. நீங்க சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பிரிக்கக்கூடாது, எப்படியாவது குடும்பம் சேர்ந்து இருந்தா போதும்னு நினைக்கக்கூடியவர்கள், அன்பு உறவுகளை பேணி காக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு கண்டிப்பாக பெருகும், பெருகும், பெருகும். இன்னும் சொல்ல போனா நீங்க வளர்றீங்களோ இல்லையோ, உங்களால் நிறைய பேர் வளர்த்தி விடுவீங்க. உங்களால் பல பேர் சந்தோஷப்படுவாங்க. நீங்க இருக்கிற இடத்துல மற்றவங்களாம் யோசிக்க கூட தெரியாதவங்களா இருப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்க அவங்க யோசனையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும் போது அவனுக்கு எப்படி யோசனை வரும்? யோசனையே வராது. அதனால் அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஸ்வாதி நட்சத்திரம் ஒரு குறையும் வராம சகல செல்வத்தோடு நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்கள், கல்யாண நாள் கொண்டாடக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்கள், கிரக பிரவேசங்கள், சுப நிகழ்ச்சிகள் கொண்டாடக்கூடிய இந்த கா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த விசேஷங்கள்லாம் சீக்கிரமா உங்க வீட்லயும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்களுக்கு விரைவில் கல்யாணம், குழந்தை, சந்தோஷம், விவா, அதே மாதிரி வந்து கிரகப்பிரவேசங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய அந்த ஆசீர்வா அந்த அருளும் இறைவன் உங்களுக்கு கொடுப்பாருங்கிற ஆசீர்வாதத்தையும் நாங்கள் கொடுக்கிறோம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தால தெய்வ துணையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு என்னைக்குமே குறை கிடையாது. உங்க நம்பிக்கையை நீங்க விட்டு கீழே இறங்கவே வேண்டாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.